தயவு பாகம் நூற்றி இருபத்தாறு. அருட்பெரும் ஜோதி அகவல் உரை விளக்கம். திரு அருட்பா ஆறாம் திருமுறை அருட்பெரும் ஜோதி அகவல் உரை விளக்கம். உரை விளக்கம் அருளியவர் அனகன் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அகவல் வரிகள் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தெட்டு. குணங்கொள் கோல் தேனோ கூட்டி ஒன்றாக்கி மனம் கொல பதம் செய் வகை உற இயற்றிய. குணங்கொள் கோர்த்தேனோ கூட்டி ஒன்றாக்கி மனம் கொல பதம் செய் வகை உற இயற்றிய. உரைவிளக்கம். முன் குறித்த முப்பொருள்களோடு இதில் கூறப்பட்டுள்ள ஒன்று நல்ல தேன் ஆகும். இது குணம் கொள் கோற்றேன் எனப்படுகிறது. சுத்தமான உயர் சிறப்புடைய கொம்புத்தேன் இதுவாகும். ஆகவே இதனையும் தனியாக சுத்தமாய் எடுத்துக்கொண்டு ஒரு நல்ல பாண்டத்தில் ஒன்று சேர்க்க வேண்டுமாம். கலக்கும் பாத்திரமும் சட்டுவமும் தூய்மையும் தீங்கு விளைக்காததாய் தீயின் மீது ஏற்றுவதற்கும் பக்குவமாய் காய்ச்சுவதற்கும் ஏற்றதாய் பக்குவப்படுத்தற்கு பொருத்தமானதாய் இருக்க வேண்டுமாம். இப்படிப்பட்ட பாத்திரத்தில் மேற்குறித்த நாற்சுவை பொருள்களையும் கலந்து சிறு தீ எரியும் அடுப்பின் மீது ஏற்றி மெதுவாய் கலக்கி கொண்டே இருக்க வேண்டும். அப்படி கலக்கி கொண்டு வர வர திரவ நிலை மாறி சற்று குழம்பி வரும். அப்போது நறுமணமும் பாகுபதமும் ஏற்படும். இதனை ஒரு நற்சுவை அமுதென மதித்து கொள்ளுவர் உலகினர். மேற்படி இன்சுவை அமுதொடு இந்நாள் மக்கள் இன்னும் பலவாகிய சுவை மிக்க சாறுகளையும் பாதாம், பிஸ்தா, முந்திரி முதலான பருப்பு தூள்களையும் ஏலம், பசும் கற்பூரம் முதலிய வாசனை பொருள்களையும் சுத்தமான பசுநெய்யும் அளவாக சேர்த்து பக்குவமாக அடிபிடிக்காது கிளறி லேச லேகிய பதமாக செய்து விடுகின்றனர். இம்முறையில் இயற்றப்படுவதுதான் வடலூர் பஞ்சாமிர்தம் என்று வழங்கப்படுகிறது. இங்கே நாம் அருளமுதத்தை தெரிந்து அடையவும் அடைந்து அருட்பயன் பெறவும் வேண்டுமே அல்லாது புறச்சுவையில் மனம் கொண்டும் அதனையே அரிய அமுதம் என ஏற்றும் அகமகிழ்ந்து பெறலரும் அருட்பிரசாதம் பெற்றுவிட்டதாக எண்ணி ஏமாந்து விடக்கூடாது. ஆகவே மேற்கொண்டு ஆக வேண்டியதை கவனிப்போம். அடுத்து அகவல் வரிகள் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஆயிரத்தி அறுநூத்தி அறுபது. உணவென பல்கால் உரைக்கினும் நிகரா வனமுரு இன்ப மயமே அதுவாய். உணவென பல்கால் உரைக்கினும் நிகரா வனமுரு இன்ப மயமே அதுவாய். உரைவிளக்கம். மேற்குறித்த சுவை அமுதம் இயற்றி அதனை பெறலரும் பொருளாக மதித்து போற்றிக் கொண்டிருப்பது நல்லதா? இதனை அமுதமாக கருதி கொண்டும் மதித்து கொண்டும் இருப்பதிலேயே இன்புறுகின்றனர் சிலர். அச்சுவையை எண்ணி எண்ணி நா ஊறி மகிழ்ந்து கொண்டாடி களித்திருப்பது என்ன பெருமை! அந்த அமுதால் வரும் இன்பம் இந்த அருளமுதுக்கு சிறிதும் நிகர் ஆகாது. பலவாகிய செயற்கை அமுதமும் இயற்கை தரு அமுத ரசக்கனி முதலான பொருள்களும் உலகம் அறிந்துள்ளது, விரும்பி ஏற்கின்றது. இவற்றால் வருவது எப்படிப்பட்ட இன்பம்? அது உண்மையான இன்பம் அல்ல. நாப்புலனுக்கு இன்பமாய் தோற்றி உணர்விலே இன்ப மயக்கை உண்டு பண்ணிவிட்டு ஒழிந்து போவதாயிருக்கின்றதாம். ஆகவே இந்த உலக அமுதால் வரும் இன்பம் எந்த வகையிலும் அருளமுதால் அடையப்பெறும் இன்பத்திற்கு சற்றும் ஒப்பாகாது. நமது அகம் வளர் அருளமுதம் இயற்கையானது. நமது அகம் வளர் அருளமுதம் இயற்கையானது. அது சத்துப்பொருளாய் என்றும் இருப்பதுதான். அப்படி சத்தாய் இருந்து கொண்டு தன்னில் சித்து விளக்கச் செயலால் பலவாகிய பொருள்களாய் பலவாகிய சுவைதரு பண்டங்களாய் அச்சுவையை உணர் மனிதனின் நாப்புலனுக்கு ஆதாரமான ஆன்ம விளக்கமாயிருக்கின்றதாம். எனவே இந்த சத்சித் மயமானது இறை இயல் அமுதமாம். இந்த சத்து சித்து பொருளின் தன்மையேத்தான் ஆனந்தமாக இருக்கின்றது. ஆகவே இந்த அமுதமே ஆனந்தமாய் உள்ளது என்று அறியலாகும். இதனால் இது சச்சிதானந்தம் எனப்படும். இந்த சச்சிதானந்தமே அருள் அமுதம் ஆகும். ஆகையால் இந்த ஆனந்த வண்ணமான அருள் அமுதுக்கு ஒப்பாக மற்ற எந்த அமுதமும் எப்படி இருக்க முடியும்?
இந்த நிகரற்ற அமுதை அருள்மயமான சுத்த அருள் ஞானியரே அன்றி பிற எந்த மக்களும் தேவரும் முத்தரும் சித்தரும் மற்றவரும் எவ்விதத்தும் கனவிலும் கூட அறியார்கள். எனவே இந்த அருளமுதின் இன்பம் எப்படி வர்ணிப்பதோ? அடுத்து அகவல் வரிகள் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்று, ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு. கலந்தறிவுருவாய் கருதுதற்கரிதாய் நலந்தரு விளக்கமோ நவிலரும் தன்மையும். கலந்தறிவுருவாய் கலந்தறிவுருவாய் கருதுதற்கரிதாய் நலந்தரு விளக்கமோ நவிலரும் தன்மையும். உரை விளக்கம். இந்த அருளமுதம் இருக்கிறதே, இது கட்புலனுக்கு விளங்காததாம். அதாவது கண்ணுக்கு தெரியாததாம். கண்ணுக்கே தெரியாது என்று விட்டால் இது என்ன மாயப்பொருளோ அல்லது வெற்று மனோ கற்பனை பொருள்தானோ என்றெல்லாம் ஐயப்படுவர் சிலர். அறியாமலே நம்பிக்கொள்ளுவர் சிலர். இப்படிப்பட்ட சொற்களிலே பற்று கொள்ளாமல் நம்பியும் நம்பாமலும் அலட்சியமாய் இருப்பவர் பலர். எவரும் நிதானித்து விசாரித்து ஒருமையோடு உள்நின்று மெய்யறிவு கொண்டு நோக்கின் உண்மை உள்ளபடி வெளியாகும். எவரும் நிதானித்து விசாரித்து ஒருமையோடு உள்நின்று மெய்யறிவு கொண்டு நோக்கின் உண்மை உள்ளபடி வெளியாகும். இந்த அருளமுதம் மற்ற பொருள் போன்று புற உருவம் உடையது அல்லவாம். அருள் அறிவுதான் இதன் உருவமாகும். அருள் அறிவுதான் இந்த அருளமுதத்தின் உருவமாகும். இந்த அமுதம் அருள் அறிவினால்தான் உணரப்படுவதாம். மற்றபடி மருள் அறிவாலும் மனோ பகுத்தறிவாலும் பிற புலன் அறிவாலும் சாத்திர அறிவாலும் கலை அறிவாலும் அறிந்து அடைய முடியாதது இந்த அருளமுதம். இவ்வுண்மை கருதுதற்கு அரியதாய் கருதுதற்கு அரியதாய் என்ற குறிப்பால் உணர்த்தப் பெற்றுள்ளது. மேலும் அந்த அமுதம் எப்படி உள்ளது என்றால் நலம் தரும் விளக்கம், நலம் தரும் விளக்கமுடையதாகும். அதன் உண்மை விளக்கம் அறிந்து கொள்ளப்பட்டாலே போதும், நன்மைகள் தாமே வந்து சூழுமாம். இந்த நலம் தரும் ஆற்றல் அருளமுதின் விளக்கத்தாலேயே அதன் விளக்க மாத்திரத்தாலேயே கிடைக்கக்கூடியதாயிருக்கின்றதாம். இதுபோன்ற நலம் தரும் ஆற்றல் மற்ற எவ்வகை அமுதத்திற்கும் எப்படி இருக்க முடியும்? இந்த நல் விளக்கம் தருகின்றதோடு அந்த அமுதத்திற்கு ஓர் அரிய தன்மை தன்மையும் இருக்கின்றதாம். அது நவிலரும் தன்மை என்று நவிலப்பட்டுள்ளது. சொல்லற்கரிய குளிர்ச்சி தன்மை என்று சொல்லப்படுவது எது, ஏன், எப்படி என்றால், அருளமுதின் இயல்பு அருளுடன் கூடிய தன்மை அல்லது குளிர்ச்சியாம். மனிதனுக்கு உடல் உயிர் விளக்கத்தையும் உள்ளும் புறமும் சுகானுபவத்தையும் உழைவற்ற உவகையையும் உண்டு பண்ணும் தன்னிய குளிர்ந்த தன்மையே நவில் அரும் தன்மை எனப்பட்டதாய் அறிகின்றோம். மனிதன் பொதுவாய் ஓரளவு குளிர்ச்சியையோ வெப்பத்தையோ தான் சுகமான சுகமானதாக கொண்டு அனுபவிக்க முடியும். அளவு கடந்த அதிகமான குளிர்ச்சியையோ அல்லது அளவுக்கு மீறிய கொடும் சூட்டையோ பொறுக்க மாட்டான். சூடுதான் இயல் ஜோதியின் குணமாக இருக்கின்றது. அச்சூடு குறைந்து குறைந்து தன்மை உறுகின்றது. ஆகையால் தன்மை என்பதும் குறைந்த சூடுதான். நீரானது மிக சூடாக கொதிநிலையில் இருக்கும்போது ஹண்ட்ரட் டிகிரி சென்டிகிரேட் என்றும், அது குளிர்ந்து நான்கு டிகிரி சென்டிகிரேட் நிலையை அடைந்து விளங்கும் போதுதான் தண்ணீரின் இயற்கை சுடுகை தண்ணீரின் இயற்கை சுடுகை என்றும், ஜீரோ டிகிரி தன்மை தண்ணீரின் உறை நிலை பனிக்கட்டியாகும் நிலை என்றும் கூறுவர். மனிதன் சாதாரணமாக பதினஞ்சு டிகிரி சென்டிகிரேடுக்கு மேல் முப்பத்தைந்து சென்டிகிரேட் வரை பொறுத்து சுகமாக வாழ முடியும். இந்த அளவுக்கு கீழே போனாலும் மேலே போனாலும் அவத்தை உற நேரும். ஆனால் அருள் அமுத நிலை கொண்டோர் இந்த சூட்டாலும் குளிர்ச்சியாலும் பாதிக்கப்படார்கள். எந்த அளவு சூட்டையும் தன்மையையும் அடக்கியாலும் ஆற்றல் பெற்றிருப்பர் இந்த அருளாளர்கள். இதனால் இந்த அருளமுதின் தன்மை நவில் அரும் தன்மை எனப்பட்டுள்ளதாம். நவில அரும் சொல்ல முடியாத தன்மை எனப்பட்டுள்ளதாம். அடுத்து அகவல் வரிகள் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூன்று, ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நான்கு. உள்ளதாய் என்றும் உள்ளதாய் என்னுள் உள்ளதாய் என்றன் உயிர் உளம் உடம்புடல் உள்ளதாய் என்றும் உள்ளதாய் என்றன் என்னுள் உள்ளதாய் என்றன் உயிர் உளம் உடம்புடல். உரை விளக்கம். இந்த அருளமுதம் காண்டற்கரியதாய் அறிவில் கலந்து இருப்பது என்று உணர்த்தப் பெற்றோம். ஆகையால் அது புறத்திலே தோற்றாது அகத்தில் உள்ளீடாய் இருக்கின்றது என அறிய வேண்டும். இதைத்தான் இங்கு உள்ளதாய், அதாவது அகத்தின் இடமாக உள்ளதாய், என்றும் உள்ளதாய் என்று குறிக்கப்பட்டுள்ளது. அகத்தில் உள்ளது என்று கூறியவுடன் ஏதாவது ஒன்றின் அகத்திலே தேடினால் அங்கு காணப்படுகின்றதா என்றால் இல்லை. அது புறப்பொருளிலோ உயிரிலோ தோற்றங்களிலோ அகத்தும் காணப்படுகின்றதே இல்லை. அருவாய் அறிவே உருவாய் இருக்கும் அருள் அமுத மருந்து அறிவினால் தானே அறியப்படும். அருவாய் அறிவே உருவாயிருக்கும் அருளமுத மருந்து அறிவினால் தானே அறியப்படும். அந்த அறிவோ மனிதனின் புறத்து இருப்பது அல்லவே, அகத்தில்தான் இருப்பது உண்மையாம். ஆகையால் தான் அது என் உள் உள்ளதாய் என் உள் உள்ளதாய் என்று உரைத்திட்டுள்ளார். அறிவுருவாக இருக்கும் அருள் அமுதம் நம் ஆன்மாவாகிய அகம் என்னும் உள்ளத்தில்தான் இருந்து வருகிறது. அறிவுருவாக இருக்கும் அருளமுதம் நம் ஆன்மாவாகிய அகம் என்னும் உள்ளத்தில்தான் இருந்து வருகிறது. இப்படி இன்று நேற்று அல்ல, ஆதி முதலே இந்த அருளமுதம் நம் அகமாகிய ஆன்மாவுக்குள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றதாம். இப்படி இருக்கின்றதைத்தான் திருவருளால் இன்று உணர்த்தப் பெற்று உணர்கின்றோம். அகமிருக்கும் இந்த அமுதம் நம்முள் அருளறிவை தூண்டிவிட்டு அந்த அருள் அறிவாலேத்தான் அதனையே உணர்ந்து கொள்ளச் செய்திருக்கின்றதாம். அகமிருக்கும் இந்த அமுதம் நம்முள் அருளறிவை தூண்டிவிட்டு அந்த அருள் அறிவாலே தான் அதனையே, அதாவது அருள் அமுதையே உணர்ந்து கொள்ளச் செய்திருக்கின்றதாம். இப்படி உணர்த்தியதோடு நின்றுவிடவில்லை, அந்த அகநிலையினின்றே அந்த அருள் அமுதை அனகமாகவே பொங்கி வழியச் செய்து உயிர், உள்ளம், உடம்பு எவற்றினும் நிரம்பிடச் செய்கின்றதாம். இது நம் வள்ளல் அனுபவத்தில் கொண்டு வெளியிட்டிருக்கும் உண்மையாகும். இவ்வுண்மை எல்லோருக்கும் பொதுவானதே. ஆகையால் தான் நாமும் இந்த அருளமுதை நம் அகத்தில் திருவருளால் கண்டு அனகமுற கொண்டு அதன் பயனை இந்த உயிருடம்பில் ஏற்க உள்ளோம். ஆகையால் தான் நாமும் இந்த அருளமுதை நம் அகத்தில் திருவருளால் கண்டு அனகமுற கொண்டு அதன் பயனை இந்த உயிருடம்பில் ஏற்க உள்ளோம். அடுத்து அகவல் வரிகள் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஐந்து ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு. எல்லாம் இனிப்ப இயலுரு சுவையளித்து எல்லாம் வல்ல சித்து இயற்கையதாகி உள்ளதா என்றும் உள்ளதாய் என்னுள் உள்ளதா என்றன் உயிர் உளம் உடம்புடல் எல்லாம் இனிப்ப இயலுரு சுவையளித்து எல்லாம் வல்ல சித்து இயற்கையதாகி எல்லாம் வல்ல சித்து இயற்கையதாகி. உரைவிளக்கம். அகமிருந்த அருளமுதம் அந்த அகமிருந்தே அனகமுறப் பாய்ந்து உயிரிலும் உள்ளத்திலும் உடம்பிலும் நிறைந்து கொண்டு விட்டதாம். அப்படி நிறைந்து கொண்டு விட்டதால் என்ன ஆயிற்று என்றால், இந்த மூவிடத்தும் அருளமுதின் சுவை இயற்கை இன்ப உணர்ச்சியாக உணரப்பெற்றதாம். பொதுவாக புலன் தரு இன்சுவை அறியப்படுவது நாவினால்தான். இன்பானுபவ உணர்ச்சியால் உயிரிலும் உளத்திலும் உடம்பிலும் அச்சுவை அனுபவிக்கப்படுவதாம். இதில் வள்ளல் பெருமான் பாடிய பாடல் ஒன்று. வான் கலந்த மாணிக்க வாசக, வான் கலந்த மாணிக்க வாசக, நின் வாசகத்தை நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்க நற்கருப்பம் சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனி தீஞ்சுவை கலந்து என் ஊன் கலந்து உயிர் கலந்து என் ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவே என்பதால் அக இன்பானுபவம் இந்த உயிரிலும் உடலிலும் கருவி கரணங்களிலும் இன்ப உணர்ச்சியை விளங்கச் செய்வது அருளின் திருச்செயலே. மேற்படி அருளமுதின் அருள் அமுதின் அனக நிறைவால் இந்த உயிரும் உள்ளமும் உடம்பும் எல்லாம் வல்ல சக்தி சித்தியை கொண்டதாகி விடுகின்றது விளங்குகின்றதாம். இதுவரை ஆன்ம அணுவில் உள்ளிருந்து வந்த அந்த சச்சிதானந்த அருளமுதம் வெளிப்படாமலே அகமிருந்து அருளாலே யாவையும் ஆண்டு வந்துள்ளது. இப்போதுதான் அந்த அருளமுதம் அந்த அகத்திருந்தே அனகமாக விரிந்து நிறைந்து உள்ளது. இதுவும் புறத்தில் தோன்றுவது அல்ல. பக்குவகளின் பக்குவிகளின் உளத்திலிருந்து வெளிப்படாமலே அனகமாய் நிறைந்து நின்று ஆள்கின்றதாக அருளால் அறியப்படுகின்றதாம். இப்படி எல்லாம் வல்ல அருளமுத சக்தியே தன் உடல் உயிரோடு உளமும் நிரம்பிவிட்டதால் இந்த அருளமுதத்திற்கு உரிய அற்புத சித்தித்திறன் இவருக்கும் தானாகவே வந்துவிட்டதாம். இதனால் எல்லாம் வல்ல சித்து இயற்கையதாகி என்று குறித்துள்ளார். இப்படி இயற்கையான சித்தி திறன்தான் என்றும் அழியாது விளங்குவதும் விளங்கச் செய்வதுமாம். மற்றபடி வருந்தி பெறும் கர்ம சித்தி திறன் அற்பமானதே, செயற்கையாய் பெறப்படுவது. அது சில காலம் இருந்து மறையவும் மறைந்து போகவும் தான் செய்யும். நம் வள்ளல் பெருமான் பெற்றுள்ளது நிறைநிலை வாழ்வு அருள் அமுதமே ஆகும். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன்.